லூக்கா பத்து முப்பத்தி மூணு. ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். லூக்கா பதினஞ்சு பதினெட்டு பத்தொம்போது. நான் என் தந்தை நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் உன் மகன் எனப்பட நான் தகுதியற்றவன் என்பேன். லூக்கா பதினெ பதினாறு இருபத்தி அஞ்சு. அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளெல்லாம் நல்லதே காண்பாய். அதே நேரம் லாசர் இன்னலை அடைந்தார். இப்பொழுது அஹ், அவன் ஆறுதலை பெற்றான். நீயோ வேதனை அடைகிறாய்.
மத்தேயு முப்பது பதிமூணு முப்பத்தி அஞ்சு. உங்களுள் ஒருவர் தம் சகோதர சகோதரிகளை மனமார மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் நம் விண்ணுலகில் இருக்கும் தன் எங்கள் தந்தை உங்களை மன்னிக்க மாட்டார். லூக்கா பத் நு பதிமூணு எட்டு. உங்- இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சல் கொடுத்தன.
லூக்கா பத்து முப்பத்தி மூணு. ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். லூக்கா பதினஞ்சு பதினெட்டு பத்தொம்போது. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக வைத்துக் கொள்ளும் என்பேன். மத்தேயு பதினெட்டு முப்பத்தஞ்சு. உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமார மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கிற எம் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார்.
மத்தேயு பதிமூணு முப்பத்தி அஞ்சு. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன.
ஆனால் அவற்றில் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. மத்தேயு பதினெட்டு எட்டு. உங் உம்முடைய சகோதர சகோதரிகளை நீங்கள் மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கிற தந்தை உங்களை மன்னிக்க மாட்டார்.
மற்றும் இறைவார்த்தையை ஆங்கிலத்திலும் கூற வருகிறார்கள் லாரிசா ஹெலினா.
Psalm one twenty-one. I look to the mountains, where will my help come from? My help will come from the Lord who made heaven and earth. He will not let you fall. Your protector is always awake. The protector of Israel never dozes or sleeps. The Lord will guard you. He is by your side to protect you. The sun will not hurt you during the day, nor the moon during the night. The Lord will protect you from all dangers. He will keep you safe. He will protect you as you come and go, now and forever. Amen.
Exodus chapter twenty verse twelve. Honor your father and mother, that your days may be long in the land that the Lord your God has given you. Isaiah chapter thirty-four verse eight. Oh, taste and see how the Lord who takes, uh, in ever.
அழகாக தமிழிலும் ஆங்கிலத்திலும் மனப்பாட வசனம் கூறிய இரண்டாம் குழு மாணவிகளுக்கு நன்றி. அடுத்ததாக சின்ன சின்ன பிள்ளைங்க நாங்க இயேசுவின் செல்ல.